தேர்தலுக்கு முன்னாடி என்ன உருட்டு உருட்டுனாங்க, எங்களுக்கு நீட்டை எப்படி நிப்பாட்டணும்னு தெரியும், நீட்டுக்கான ரகசியம் எங்ககிட்ட இருக்குன்னுலாம் அவ்வளோ உருட்டு உருட்டுனாங்க. அப்போவே சொன்னோம், இவங்க ஏமாத்துறதுக்கு தான் இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு. ஆசை வார்த்தைகளை கேட்டு, இந்த இலவச மாதிரி இந்த நீட்டு விலக்குன்ற ஆசை வார்த்தையை கேட்டு வாக்கை போட்டு இன்னும் அது தீர்ந்த பாடில்லை. இப்போ சொல்கிறாங்க, அங்கே எங்கள் கூட்டணியில் இருக்கிற ஆட்சி வந்திருந்தால் நாங்கள் பேசி விலக்கு வாங்கியிருப்போம் அப்படின்னு. அப்போவே தெரியும் தானே அவங்க வரமாட்டாங்கன்னு. திருப்பி மக்கள் உங்களை நம்பி தானே, உங்கள் பேச்சை நம்பி தானே வாக்கு போட்டாங்க. இப்போது கம்பி நீட்டிட்டீங்க பார்த்தீங்களா? இதுதான் சொல்கிறது மக்களே, இன்னியாவது சிந்திங்க, சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. இலவசங்களுக்கு அடிமையாகி உங்களை அடிமையாகவே வச்சுருப்பாங்க, கடைசி வரைக்கும் அடிமை தான். அதனால் சிந்திச்சு உங்கள் தலைமுறை வாழ்க்கையை வாழணும், நல்ல ஒரு பூமியில் வாழணும்னு நினச்சிங்கன்னா அடுத்த தேர்தலில் சிந்திச்சு வாக்களிங்க. தேர்தல் வருது, புது உருட்டுகளை உருட்டிட்டு வருவாங்க. கண்டிப்பாக சிந்திச்சு வாக்களிப்பீங்கன்னு நினைக்கிறேன்.